இன்டராக்ஷன் வித் the party men, மக்கள் தொடர்பு, கட்சி தொடர்பு, vazhapadi பீட் பண்ணுறதுக்கு இன்னும் வரைக்கும் ஒரு தலைவர் tamilnadu காங்கிரஸில் நான் பார்த்ததில்லை. அவர் சொன்னார், என் தலைவன் சாவு எனக்கு கிடைத்த பேரிடி, அதை விடவா நான் ஒரு உலகத்தில் உயிரோட வாழணும்னு கேட்ட ஒரு vazhapadi. என் தலைவன் போனா நான் ஏன் வாழணும், நானும் கூட போயிருக்கூடாதாயா, எனக்கு என்ன இப்படி பேசுறீங்கன்னு. ஆமா, என் தலைவனே போயிட்டான். சி, அந்த உண்மையான மனசு அப்போ புரிஞ்சுது. காமராஜுக்கு அப்புறம் tamilnadu முதலமைச்சரா நீங்க தான், பக்தவத்சலம் நீங்க தான் வந்துருக்கணும். அடவுடியா முதலமைச்சர் போஸ்ட் தான் முக்கியம், ஏதாவது பண்ணிட்டு போனப்பா. அவருக்கு அவரோட எண்ணமே ஏதாவது பண்ணிட்டு போகணும், ஜனங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகணும். கடுமையாக விமர்சார் கலைஞரை. ஆனால் கலைஞர் மீது ஒரு வார்த்தை தப்பா பேச மாட்டார். அவருடைய வார்த்தைகள்ல அரசியல் இருக்கும், அசிங்கம் இருக்காது. அதான் இப்ப இருக்கிற மாதிரி லாவணி சண்டை எல்லாம் போட மாட்டார், கொள்கையை எதிர்ப்பார். vazhapadi இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் இருந்திருந்தார்னா tamilnadu முதலமைச்சராக வந்திருப்பாரு. திருப்பி காங்கிரஸை அரியணையில் வைக்கக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்ற தலைவராக tamilnadu நான் பார்த்த ஒரே தலைவர் vazhapadi.
இன்றைய நிகழ்ச்சியை நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? தொழிலாளர்களுடைய நலன் கருதி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்து காட்டு சென்னையிலிருந்து ஜெனீவா வரை சென்று செயல்பட்டவர். ஏன்னா பல்வேறு விதமான அடைமொழிக்கு சொந்தக்காரர். அவருடன் உங்களுக்குள்ள அந்த நட்பு, அவரை பற்றிய நினைவலைகள்.
எண்பத்தஞ்சில் முதல் முதல்ல வாழப்பாடியாரை மீட் பண்ணேன் ஹிந்துவில் இருக்கும் பொழுது. அப்போ வந்து ஒரு சாதாரண பழக்கம் தான், இன்னும் பரிச்சயமாக. நைன்டி ஒனில் இந்தியா டுடே ஜாயின் பண்ணேன் பீரோ சீஃபாக. அப்போ tamilnadu அரசு அரசியலில் வந்து முழுக்க பீரோ சீஃப்னால என்கிட்ட தான் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது நான் வந்து வாழப்பாடியாரை அடிக்கடி சந்திப்பேன். நைன்டி த்ரீல ஜூனியர் விகடனோட நிர்வாக ஆசிரியராக போனேன். ரொம்ப ஜெயலலிதா கடுமையாக எதிர்த்த ஒரு காலகட்டம். அந்த பீரியடில் தான் ninety to ninety six ninety seven நானும் வாழப்பாடியாரும் நெருக்கமாக பழகிய நாட்கள். அவருடைய இல்லத்திற்கும் சரி, அவருடைய அலுவலகத்துக்கும் முன் முன் அனுமதி இல்லாமல் போகக்கூடிய சிலரில் நானும் ஒருத்தர். கிட்டக்கு இருந்து அவருடைய ஆளுமையை பார்த்து வியந்திருக்கேன். அவர்கிட்ட நான் பார்த்த வியந்த விஷயம், கட்சிக்காரனை பேர் சொல்லி கூப்பிடுவார்.
எங்கேயோ விழுப்புரத்துலேருந்து வந்திருப்போம் ஒரு கிராமத்தில். முனுசாமி சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, என்ன பண்ணுற? அந்த interaction with the party men, மக்கள் தொடர்பு, கட்சி தொடர்பு, vazhapadi பீட் பண்ணுறதுக்கு இன்னும் வரைக்கும் ஒரு தலைவர் tamilnadu காங்கிரஸில் நான் பார்த்ததில்லை.
தொண்டர்களுடைய தலைவர் சொல்லுவாங்க.
தொண்டர்களோட தலைவர், தலைவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க, தொண்டர்கள் இல்லாத தலைவர்கள் நான் பார்த்துருக்கேன். உண்மையான தொண்டர்கள் உள்ள தலைவர்கள் காமராஜருக்கு பிறகு vazhapadi மட்டுமே அந்த தகுதி பெற்றவர். மீதியெல்லாம் சும்மா எல்லாம் ஒரு சும்மா கோஷ்டி கானம் பாடுற தலைவர் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க.
இல்லை, இவருடைய குருநாதர் வந்து எம்பிஎஸ், அவரும் அது போல தான்.
எம்பிஎஸ் எம்பி சுப்பிரமணியம்.
எம்பிஎஸும் அது போல தான், தொண்டர்களோட நெருக்கமாக இருப்பார் அவரு.
ஆமாம் ஆமாம். வாழப்பாடியார்கிட்ட என்னன்னா தொண்டரோட மனநிலையை கரெக்டாக புரிஞ்சக்கூடியவர். அந்த அந்த கெப்பாசிட்டி இப்போ இருக்கிற பாலிட்டிஷியன் எவ்வளோ பேர்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியாது. பார்த்த உடனே கேட்பார், என்ன பிரச்சனை, என்ன ப்ராப்ளம், உங்கள் ஊரில் என்ன, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன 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 ப்ராப்ளம். ஏன்னா பேப்பர்லாம் படிச்சிருவார் ஃபுல்லாக, எல்லா மாணிக்க கலைஞர் மாதிரி எல்லா பேப்பரும் படிச்சிருவார்,
சார், பத்திரிகையாளர் சந்திப்பே வந்து கலைஞர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திக்க இப்போ சந்திப்பு நடந்தால் கலைஞர் வந்து என்னென்ன பதில் சொல்றான்னு வந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணுவார் இவருடைய கேள்விக்கு.
ப்ரிப்பேர் பண்ணுவார். ஆமாம், அந்த மாதிரி வாழப்பாடியார் கிடு. ரெண்டாவது என்னன்னா இனிமையானவர் பழகுவதற்கு, ஈகோவே கிடையாது. நான் எப்போ ஆஃபீஸ் போனாலும் வெளியில் வந்து வழி அனுப்புவார். சார் என்ன தலைவர் நீங்கள்லாம் ஸோ ஓடியா நீங்கள் இவ்வளோ வந்திருக்க சார், சார் நீங்கள் டிஎன்சிசி பிரசிடென்ட் சார், நீங்கள், நான் ஒரு சாதா ஒரு எடிட்டர் சார். இல்லைவா நீ என் ஃப்ரெண்டாக உன்னை பார்க்குறேன்ப்பா, எடிட்டர் பத்திரிகைகள் அப்புறம் வச்சுக்கோ. அந்த மரியாதை போனவொடனே சாப்பிட்டியான்னு கேட்பார் ஃபஸ்ட்டு கேள்வி. அது வந்து அன்புனால கேட்டப்படும் கேள்வி. உங்கள் ம பதவிக்கோ மரியாதைக்கோ உங்கள் போஸ்ட்டுக்கோ கொடுக்குற மதி மதி மதிப்பு இல்லை, உண்மையான அன்புக்கு கொடுக்குற மதிப்பு. நீங்களாம் இங்கே மூணு மணி நேரம் சுற்றிட்டு இருப்பீங்க சாப்பிடாம, சாப்பிடும் முதல்ல அப்படிம்பார். எவ்வளோ விஷயங்களை அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், எவ்வளோ பர்சனல் விஷயங்கள் பேசியிருக்கேன். என்ன அவர் சொல்லுவார், என்னோட மனக்கணக்கை உங்ககிட்ட சொல்கிறேன், என்ன போடணுமோ அதை போடு, என்ன போடாமல் இருக்கியோ அதை போடாமல் இரு, உன் இஷ்டம். ஒரு தடவையாக என்னை கூப்பிட்டு ஏன் இதை போட்டேன்னு கேட்டதில்லை. சில த சில செய்திகள் அவருக்கு எதிராகவே வந்திருக்கும் பத்திரிகையில். நான் சொன்னேன், தலைவரை தப்பாக வந்து அதை கூட அது போனால் பண்ண விடு, அப்புறம் அடுத்த விஷயம். அந்த மாதிரி கடந்து போகக்கூடியவர், ஆளுமை மிக்க தலைவர்.
இன்னொன்று
சத்தியமூர்த்தி பவனில் அவர் போய் நின்னார்னா அப்படியே அது அது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு தெரிஞ்சு சத்தியமூர்த்தி பவனில் முன்னாடி இருந்திருக்கலாம். தலைவர் இருந்தபோது, எம்பி இருந்தபோது, பாரா இருந்தபோது, காமராஜர் இருந்தபோது இருந்திருக்கலாம். வாழப்பாடிக்கு பிறகு ஆளுமை மிக்க தலைவர்களை tamilnadu காங்கிரஸில் தேடி, அது அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து யாரையும் குறை சொல்ல, தேடி கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமையில் நம்ம இருக்கோம்.
இல்லை, கள நிலவரத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அன்னைக்கு இருந்த கள நிலவரத்தை
அதுதான். அது ஏன்னா அவர் கட்சியை வளர்த்ததுல இன்னும் ரொம்ப க்ளோஸாக இருந்தால் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பொழுது ஸ்ரீபெரும்புதூரில் நான் அதை கவர் பண்ணேன். இந்துக்கு பெல்ட் பாம்புங்கிறத கண்டுபிடிச்சி நான் தான் மனித வெடிகுண்டுன்றதை கண்டுபிடிச்சி போட்டேன். அப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாம் பண்ணோம். அப்போ vazhapadi மேலே புகார்லாம் சொன்னாங்க. அவர் அங்கே ஸ்டேஜில் இருந்தார், இங்கே இருந்தார், அங்கே இருந்தார். நான் அவர்கிட்ட போய் கேட்டேன். அவர் சொன்னார், என் தலைவன் சாவு எனக்கு கிடைத்த பேரிடி, அதை விடவா நான் ஒரு உலகத்தில் உயிரோட வாழணும்னு கேட்ட ஒரு vazhapadi. என் தலைவன் போனால் நான் ஏன் வாழணும், நானும் கூட போயிருக்கூடாதாயா, எனக்கு என்ன இப்படி பேசுறீங்கன்னு. ஆமாம், என் தலைவனே போயிட்டான். சி, அந்த உண்மையான மனசு அப்போ புரிஞ்சுது. அப்போ கூட சில பேர் சொன்னாங்க, அவர் ஸ்டேஜ் கிட்ட இருந்தார், இங்கே இல்லை, அங்கே இல்லை, அங்கே இல்லை. நான் அப்போ கூட இருந்தேன். நான் முன்னாடி போயிட்டேன், நான் கவர் பண்ணேன். ஸோ கட்சியை வளர்க்கறதுல வாழப்பாடிக்கு நிகர் vazhapadi தான். தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணாரா? பண்ணார். மத்திய மந்திரி சபையில நரசிம்மராவில் தொடர்ந்து இருந்திருக்க முடியும். எப்ப நீ தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணியோ, எங்க எனக்கு வேணாம், உன் மந்திரி பதவி நீயே வச்சுக்கோன்ட்டார்.
மனசாட்சி உறுதியில் என்ன எந்த செயலும் செய்ய,
காங்கிரஸ் விட்டே வெளியில வந்தார்.
அதுதான் வந்து துணிச்சலான முடிவுன்னு சொன்னாங்க.
துணிச்சலான முடிவு. காங்கிரஸ் விட்டு வெளில.
அதெல்லாம்
நான் கூட கேட்டேன், என்னங்க எப்படிங்க காங்கிரஸ் விட்டு வெளியில வந்தாரு? பழைய காங்கிரஸ் இல்லைப்பா, இப்போ நரசிம்மராவெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாருப்பா, காமராஜர் இருந்த காங்கிரஸ்லாம் அந்த காலம் போச்சுப்பா. ஏ தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா வேற கட்சி ஆரம்பிச்சு தான் ஆகணும், ஒரு வழி கிடையாது அப்படின்னு என்கிட்ட சொன்னவர். வாஜ்பாயோட சேர்ந்தபோது சில பேர் அப்ஜெக்ட் பண்ணாங்க, காங்கிரஸ்காரர் வாஜ்பாயோட போலாமா அப்படின்னு. அதுக்கு சொன்னாராம், காங்கிரஸா நான் காங்கிரஸா முக்கியம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு நீ என்ன பண்ணுவ? வாஜ்பாய் பண்ணார் தமிழ்நாட்டுக்கு, வாஜ்பாயோட. ஆனால் வாஜ்பாய் கடைசி வரைக்கும் வாழப்பாடியார் மேல பெருத்த மரியாதை வச்சிருந்தார், ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தார்.
ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார்.
vazhapadi வாழப்பாடிஜி வாழப்பாடிஜின்னு தான் கூப்பிட்டார், நானே பார்த்துருக்கேன். ஸோ அந்த தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் பாராளுமன்ற எம்பி ஆயிருக்காங்க, எவ்வளோ பேர் மத்திய அமைச்சராக இருக்காங்க. வாழப்பாடிக்கு இருந்த செல்வாக்கு மத்திய கேபினெட்ல வேற எந்த தமிழக அமைச்சர்களுக்கும் காங்கிரஸ் அமைச்சர்களுக்கு கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். என்னால் அடிச்சு சொல்ல முடியும்.
அவர் பதவி சார், அவர் பதவி பிரமாணமே எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா, கூத்தப்படையாச்சி மகனாகிய vazhapadi ராமமூர்த்தி அப்படிதான் வந்து பதவி பிரமாணமே செய்துக்கிட்டார்.
நேர பிஎம் ரூம்குள்ள போயிடுவார். ஆமாம், கரெக்ட். அவர் நினைச்சதுதான் tamilnadu முதலமைச்சராக வந்திருக்க முடியும். காங்கிரஸ், நான் கூட சொன்னேன், காமராஜுக்கு அப்புறம் tamilnadu முதலமைச்சராக நீங்கள் தான், பக்தவத்சலம் நீங்கள் தான் வந்திருக்கணும். அடவுடியா முதலமைச்சர் போஸ்ட் தான் முக்கியம், ஏதாவது பண்ணிட்டு போனப்பா. அவருக்கு அவரோட எண்ணமே ஏதாவது பண்ணிட்டு போகணும், ஜனங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகணும். காசு அடிக்கணும், கொள்ளை அடிக்கணும், லஞ்சம் வாங்கணும், அந்த பேர் வாங்கணும். ஒரு தடவை அவர் வீட்டுக்கு நான் போயிருக்கும்போது சிவராமன் என் டிரைவர், ஒரு டிரைவர் ஒருத்தர் தான். அவன் காரில் ஏறும்போது அவருக்கு ஏதோ கிட்ட ஏதோ பேச வந்தார். ஐயாட்ட சொன்னீங்களான்னு கேட்டான் அவன் என்கிட்ட. அவர் என்ன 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 என்னன்னு கேட்டார். ஒன்றும் இல்லை சார்னு. அவன் ஏதோ சொல்ல வந்தா நீ ஏன் தடுக்கிறீங்க அவனை? இல்லை சார், அவன் ஏதோ நான் அவருக்கு தெரியும் நான் எந்த ஆப்ளிகேஷனும் போக மாட்டேன்னு. அவனே கேட்டேன், எதுக்கு நான் கேட்டேன்? இல்லை ஐயா, ஒரு கேஸு எனக்கு கனெக்ஷனுக்கு சார்ட்ட ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், உங்ககிட்ட வந்தா சொல்கிறேன்னு சொன்னார். மறந்து போயிட்டார் சொல்கிறதுக்கு. அவர் மறந்து போகல, அவர் கேட்க மாட்டார், நாளைக்கு கேஸ் வரும் போ.
அதுதான் vazhapadi. என் டிரைவருக்கு உதவி பண்ணணும் அவருக்கு என்ன தலைவிதியா
சார்? நாட்டு மக்களை வந்து கேஸ் இல்லாமல் வந்து படுற அவதைகளை பார்த்துட்டு மலை கிராமத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் கேஸ் இணைப்பை எளிமைப்படுத்தினார் சார்.
சொல்லுங்க. ஆ கேஸ் மக்களுக்கு போய் சேர்ந்தது காரணம் வாழப்பாடிங்க. எவ்வளோ பேருக்கு தெரியுதுங்க?
not
telecom வந்து எப்படி மொபைல் ஃபோன் போனதுக்கு காரணம் சாம் பிட்ரோடாவா ராஜீவ் காந்தியோ, அந்த மாதிரி கேஸ் போய் சேர்ந்ததுக்கு காரணம் vazhapadi.
கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு
கேஸ் எல்லாம் ஒரு காலத்தில் ஒரு மிட்டா மிராசுதார் கோடீஸ்வரன் அவன் தான் வச்சிருந்தான். அதை vazhapadi சொன்னார். அது என்ன பெரிய பணக்காரனுங்க, உட எல்லாம் ஏழைங்களுக்கெல்லாம் கொடு.
நியூயார்க்கில் நடந்த மற்ற நிகழ்வுகள்,
நியூயார்க்கில் ஒரு விஷயம் நடந்தது. vazhapadi நானும் வாக்கிங் போவோம். நான் டெய்லி ஒரு வால்டா ஃபஸ்ட்டு ஹோட்டலில் போய் பார்க்க போவேன். வாக்கிங் டிஷர்ட்லாம் போடுவேன். நான் கூட ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், வாழப்பாடியாரின் டிஷர்ட் அப்படின்னு. என்ன டிஷர்ட்லாம் வாக்கிங் போனால் என்ன பண்ணுறது, டிஷர்ட் தான் போடணும் பார். எப்படி இருக்க பத்திரிகை துறை நல்லா போயிட்டுருக்கா எல்லாம் கேட்பார். நான் சொன்னேன், என் மனைவி வந்து இந்திய தூதரகத்தில் அப்ளிகேஷன் போட்டாங்க, பத்திரிகையாளர் மனைவிக்கு வேலை கொடுக்கக்கூடாது, ஏன்னா நியூஸ் லீக் ஆகிடும் அப்படின்னு அவளுக்கு வேலை கொடுக்கறத ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. யார் பண்ணதுன்னு கேட்டார். நான் சொன்னேன் தெரியலைங்க, அது மாதிரி பத்திரிகையாளர் மனைவின்ற ஒரு காரணத்தினால அவள் குவாலிஃபிகேஷன் இருந்து கூட அவளுக்கு இந்திய தூதரகத்துலேயும் பர்மனன்ட் மிஷன் ஆஃப் இந்தியா ஐக்கிய நாடுகள் சபையோட இந்திய தூதரகத்துலேயும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறான். அவள் குவாலிஃபைட் இன்டர்வியூ போயிட்டு வந்துட்டாங்க. அவன் கேட்ட கேள்வி உன் ஹஸ்பண்ட் ஜேர்னலிஸ்டா, கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசினாங்கன்னாரு. அப்படியா சரி அப்படின்ட்டார், விட்டார். நெக்ஸ்ட் டே நான் உட்காந்துருக்கும் போது பிஏ கூப்பிட்டார். யாருப்பா அந்த யூஎன் அம்பாசடர், ஃபோனை போடுப்பா அப்படின்னார். உடனே ஃபோன், அப்புறம் ரெகுலர் லேண்ட்லைன் தான், ஃபோன் போட்டு I'm Vazhapadi Ramamurthy union minister speaking அப்படின்னார். ஆமாம், நீங்கள் வேலைக்கு எடுக்கும்போது ஹஸ்பண்டோட குவாலிஃபிகேஷன் அவங்களோட பேக்ரவுண்ட்லாம் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த தூதர் வந்து அப்போ கமலேஷ் சர்மான்னு ஒருத்தர் இருந்தார். ஆடி போட்டார். ஐயோ no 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 ji minister speaker தான் போட்டார். என்ன யாரோ வேலை கேட்டால் ஹஸ்பண்ட் ஜேர்னலிஸ்ட் சொல்லிட்டு ஒய்ஃபுக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களாமே, இது எந்த எந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சட்டத்தில் வருது? ஜேர்னலிஸ்ட் ஒய்ஃப்னா வேலை கொடுக்கக்கூடாதா? நாளை காலையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடி பண்ணுங்க. ஹர்ஷ் அப்போ இன்னொருத்தர் இருந்தார், ஹர்ஷ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அவர் உடனே வர சொல்லுங்க அப்படின்னார். உடனே ஹர்ஷ் வந்தார். வந்தவுடனே நான் பேசின அம்பாசடர்கிட்ட, பிரகாஷ் அமைக்குன்னு இல்லை, யாராக இருந்தாலும் அவங்க கணவர் பத்திரிகையாளராக இருந்தால் நியூஸ் லீக் ஆகுதுன்றது ஒரு காரணம் காமிச்சு வேலை கொடுக்காம இருக்கக்கூடாது. என் மனைவி அங்கே பர்மனன்ட் மிஷன் ஆஃப் இந்தியாவில் வேலை செஞ்சுட்டு அப்புறம் அவங்களே கான்சுலேட்டில் வேலை செஞ்சுட்டு பணி நிறைவு பெற்றுட்டாங்க. அவன் அடிக்கடி சொல்லுவோம், எனக்கு வேலை வாங்கி கொடுத்தது vazhapadi தான் போ. அந்த மாதிரி நினைவுகள்லாம் இப்போ வருது நெஞ்சில். எப்போ பண்ணது தான். ஆனால் அந்த vazhapadi கரெக்டாக நேரத்தில் கூப்பிட்டு எப்படி ஏன் கொடுக்கல நீ வேலை அப்படின்னு கேட்டார் பாருங்க. அந்த நன்றி பத்திரிகையாளர் அரசியல்வாதிங்கிறத தாண்டி என்னுடைய நண்பர் வாழப்பாடியார் எங்கள் குடும்பத்துக்கு செய்த உதவி நான் மறக்க மாட்டேன்.
அரசியல் சாணக்கியர் நிறைய பேர் இருக்காங்க. அரசியல் ஞானி, அதாவது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுமே மக்களவை தேர்தலில் tamilnadu வெற்றி பெற வைத்தவர் வாழப்பாடி அவர்களுடைய வியூகம்.
தொலைநோக்கு பார்வையோட ஒவ்வொரு கட்சிகளையும் இணைத்து ஒருங்கிணைத்து ஒவ்வொரு கட்சிகளையும் வெற்றி பெற செய்து ஒவ்வொரு கட்சிகளுக்கும் அதிகமான தொகுதிகளை வாங்கி கொடுத்து இல்லைங்களா, அந்த கூட்டணி ஜெயிப்பதற்கு உண்மையாக பாடுபட்டவர்.
இல்லைங்க, he is a good negotiator. எங்கிட்ட என்ன அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னா, ஈகோவே இல்லாத ஒரு மனிதர். முதல் பாயிண்ட். நீ தலைவர் சொல்லுங்க, என்னோட தலைவர் இல்லைன்னு சொன்னா கூட அது கேர் பண்ண மாட்டார். அதுக்கெல்லாம் அதுக்கு அந்த புகழுக்கு மயங்குகிறவர் இல்லை, அதுவும் தெரிஞ்ச விஷயம்.
வெளிப்படையாக பேசிடுவார்.
அவரோட அவரோட டிராபேக்கே அவர் வெளிப்படையாக பேசுறதான்.
பலமும் அதுதான்.
பலம் பலவீனமாக அதுதான் வெளிப்படையாக பேசுவார். ஏன் போய் சொல்லணும், இப்ப என்ன போ, எதுக்கு போய் சொல்லணும், அதான் முடிய முடியாது போ, அவ்வளோதான்.
இல்லை, அது இயல்பான குணம், அது மாற்ற மரபு, அது மரபு வழியாக வர்றது.
அதை மாற்ற முடியாது. அது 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 ஏன்னா என் கை சுத்தம்ப்பா, எனக்கு என்னப்பா எனக்கு என்னப்பா கவலை, நான் நாலு காசு சேர்க்கலப்பா. நான் ஒரு ரெண்டு சொன்னார், நான் இந்த இந்த அரசியல்வாதி என்கிட்ட வந்து எவ்வளோ கோடி ஓணுன்னு கேட்டான், நீயே வச்சுக்கோன்னு, எனக்கு பணத்துக்கோசம் அரசியலுக்கு வரல, என்னை விலை கொடுத்து வாங்க முடியாது நீ அப்படின்னு சொன்னேங்கிற மேட்ரு என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ
ஏன்னா அந்த அந்த வெளிப்படைத்தன்மையை தான் இத்தனை வருடம் கழித்து வந்து அவரை பற்றி இந்த அளவுக்கு உங்களை பேச வைக்கிது இல்லைங்களா?
ஆமாம், இல்லை அவர் ஏன் வெளிப்படையாக இருந்தாருன்னா, அவருக்கு பணம் காசு முக்கியம் இல்லை. அவர் வர இன்கம் அவருக்கு போதும். அவரை by by nurse by family is rich, அது போதும். எனக்கு கோடிக்கணக்கில் இப்போ இருக்க அரசியல் மாதிரி பத்தாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி, நூறாயிரம் கோடி சேர்க்கணுங்கிற எண்ணமோ எதுவுமே இருந்ததில்லை அவருக்கு.
விவசாயி ஒரு விவசாயி கூட
ஏதாவது ஒன்று பண்ணணும். அவர் என்ன சொல்லுவார், ஏதாவது பண்ணிட்டு போனையா, அவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, ஏதாவது பண்ணிட்டு போனையா, ஏதாவது ஜனங்களுக்கு ஏதாவது பண்ணிட்டு போனையா, நம்ம நம்பி இருக்காயா, நம்மளை நம்பி தேர்ந்தெடுத்தாயா, நம்மளை நம்பி இதை பண்ணாயா. அந்த அக்கௌண்டபிலிட்டி வித் ஓட்டர்ஸ் அவர்கிட்ட ரொம்ப அதிகம் உண்டு.
ரொம்ப நேசிச்சார் மக்களை, மக்களை வந்து ரொம்ப நேசிச்சார், ரொம்ப மதிச்சார்.
மதிச்சார் ரொம்ப ரொம்ப. ஆமாம்,
அது அதுதான் வந்து மற்ற அரசியல்வாதிகள் வந்து அவர்
இன்று வரைக்கும் வாழப்பாடியார் tamilnadu காங்கிரஸில் மதிக்கத்தக்க ஒரு தலைவராகவும் மறக்க முடியாத ஒரு தலைவராகவும் இருப்பதற்கு முதல் காரணமே கட்சியினர் மீது அவர் கொண்டிருந்த பக்தி, கட்சியினர் அவர் மீது கொண்டிருந்த அன்பு, ரெண்டும் ரெண்டு ஈக்குவல். எல்லா கட்சிக்காரனையும் கையில் வச்சுப்பார். அவர் வந்தார்னா உண்மையான crowd, that is crowd puller. காங்கிரஸ்ல எனக்கு தெரிஞ்சு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் vazhapadi ஒருத்தர். உண்மையான தொண்டர், தொண்டர் படை. சத்தியமூர்த்தி பாடல இப்பெல்லாம் போனால் பத்து பேர் இருபது பேர் வந்தால் ஜாஸ்தி. அவர் இருக்கும்போது ஹவுஸ் ஃபுல் ஆகிடும். கார் நிறுத்த முடியாது, ரோடு நிறுத்த முடியாது, ஜனங்க வந்துடுவாங்க. ஏன்னா தொண்டை, இப்போ தொண்டர் யாரை போய் பார்ப்போம், நம்மளை யார் மதிக்கிறாங்களோ அந்த தலைவர் தான் போய் பார்ப்போம். vazhapadi மதிச்சார், vazhapadi போய் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க மதிக்கல, போகிறத நிறுத்திட்டான். காங்கிரஸ் கட்சி க்ஷீணமாயிடுச்சு. vazhapadi இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் இருந்திருந்தார்னா tamilnadu முதலமைச்சராக வந்திருப்பார். திருப்பி காங்கிரஸை அரியணையில் வைக்கக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்ற தலைவராக tamilnadu ட்டில் நான் பார்த்த ஒரே தலைவர் vazhapadi தான்.
காமராஜ் ஆட்சி அவர் மூலயமா அமைஞ்சிருக்கும்,
அவர் மூலம் முதலமைச்சராக வந்திருப்பார், எப்படியும் பிளான் பண்ணி வந்திருப்பார். ஒரு விதிவசம் நான் நம்ம கிட்டே அவரை பிரி பிரி பிரிச்சுட்டு போயிடுச்சு. இன்னொரு பத்தாண்டு காலம் இருந்தாலும் வச்சுங்க, tamilnadu தலைவரையே மாற்றிருப்பார் மாற்றிருப்பார்.
ஒரு பொற்காலமாக மாற்றிருப்பார். நெருக்கடியான சூழலில் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அரசியல் வியூகத்தெல்லாம் இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பின்பற்ற வேண்டும். அவர் எப்படிலாம் வந்து அந்த சூழலில் வந்து எப்படிலாம் கொண்டு போனார் ஒவ்வொரு அரசியல் ந நடவடிக்கையும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற சிக்கலை மாட்டிகிட்டு இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பின்பற்றினாலே அவங்களுடைய அரசியல் எதிர்காலம்
அவர் ஜெயலலிதாவோடையும் க்ளோஸாக இருப்பார், வா வாஜ்பாயோடையும் க்ளோஸாக இருந்தார், நரசிம்மராவோடையும் க்ளோஸாக இருந்தார். அவருக்கு இந்த அரசியல் இந்த எதிரி அதெல்லாம் அந்த மாதிரிலாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, வார்த்தையே பிடிக்காது. எது என்ன என்ன எதிரி என்ன எல்லாம் அவனும் மனுஷன் தாயா, அவனும் அரசியல் தாயா, அந்த மாதிரி ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி. இவர் விரோதி இவர் எதிரி அந்த மாதிரி நினைக்க மாட்டார். அவர் கட்சி அவர் பண்றார். டிஎம்கே கருணாநிதிக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, கலைஞர் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தாரு, ஜெயலலிதாவுக்கு ஃப்ரெண்டு.
அரசியல் ரீதியாக கடுமையாக விமர்சிப்பார், அது வேற, அது வேற.
அது அரசியல் ரீதியா கலைஞரை விமர்சித்த மாதிரி காங்கிரஸ் தலைவர்கள் வாழப்பாடியாரை தவிர யாரும் கிடையாது. எனக்கு தெரியும், நான் அந்த எட்டு ஆண்டு காலம் நான் பார்த்துருக்கேன். கடுமையாக விமர்சிச்சார் கலைஞரை. ஆனால் கலைஞர் மீது ஒரு வார்த்தை தப்பா பேச மாட்டார். அவருடைய வார்த்தைகள்ல அரசியல் இருக்கும், அசிங்கம் இருக்காது. அதான் இப்ப இருக்கிற மாதிரி லாவணி சண்டை எல்லாம் போட மாட்டார், கொள்கையை எதிர்ப்பார். ஏன்னா கலைஞரோட சொல்லுவாராம், vazhapadi சொல்லிட்டாரியா, நாளைக்கு ஸ்டேட்மெண்ட் விட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் விட்டாரியா, அதுக்கு பதில் ப்ரிப்பேர் பண்ணியா பாராம். vazhapadi கலைஞர் மதித்த தலைவர்களில் முக்கியமான தலைவர் வாழப்பாடியார்.
நேயர்களுக்கு அவரை பற்றிய நினைவுகளை கூறியதற்கு நெஞ்சார்ந்த நன்றி சார்.
நான் vazhapadi நண்பர்னு சொல்வதில் பெருமை அடைவேன். ஏன்னா அவரை மாதிரி ஒரு மாமனிதரை பார்க்கறது ரொம்ப ரேர். அவர் உண்மையான ஒரு தலைவர். tamilnadu Congress கமிட்டி கிடைச்சது, tamilnadu Congress கமிட்டி பெற்ற வரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சார்.